Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 25-8-2024 ஆவணி மாதம் 9ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான அற்புதம். தொழில் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக ஓய்வு நாளாக இருந்தாலும் அது சம்பந்தப்பட்ட நல்ல அனுகூலம் காணப்படும். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். நண்பர்களை சந்திப்பது ஏற்றத்தை தரும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். தடைகள் தவிடுபொடியாக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட சுபவிரய பிராப்தம். வரவுக்கு மீறிய செலவுகள், அது சந்தோஷ செலவுகளாக காணப்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். தனிப்பட்ட முறையில் இருந்த செல்வாக்கு கூடுவது உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு. வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீர்வது சந்தோஷத்தின் அமைப்பை கண்டிப்பாக அதிகரிக்க செய்யும். புதிய நபர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். உறவினர்கள் வருகை, நண்பர்கள் வருகை என்று சந்தோஷ அமைப்பு காணப்பட்டாலும் வாகனங்களில் சிறிது கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வு இல்லாமல் உழைக்கக்கூடிய நாள். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம். தொழிலில் இருந்த அமைப்பு பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் ஏற்றம் பெறக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் அனுகூலம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. ஓய்வு நாளாக இருந்தாலும் மேலதிகாரிகள் கொடுக்கக்கூடிய வேலைக்கு கண்டிப்பாக நோ என்று சொல்லாமல் ஒத்துக்கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்திலோ வியாபாரத்திலோ படிப்பு விஷயத்திலோ எந்த தர்க்கமும் வைத்து கொள்ளாமல் இருப்பது நன்மையை அதிகரிக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கோபதாபம் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயங்கள் சாதகமான அமைப்பை ஏற்படுத்தும். அசையாமசையா பொருள் சேர்க்கை பற்றி பேசி தீர்த்து கொள்வது குடும்பத்தில் நன்மை ஏற்படுத்தி தரும். வெளியிடமெல்லாம் அனுகூலம் காணப்பட்டாலும் குடும்பத்தில் தர்க்கம் நிறைந்த அமைப்பாக காணப்படுகிறது. எனவே இந்த ஓய்வு நாளில் அந்த தர்க்கத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயம் மிகப்பெரிய ஏற்றம். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதங்கள் செய்யாமல் இருந்தாலே மற்ற விஷயங்கள் எல்லாம் நன்மை ஏற்படுத்தி தரும். குடும்ப உறவுகளில் அந்யோன்யம் அதிகரிக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். எதிரிகள் விஷயத்தில் பதட்டமில்லாமல் இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்கள் நன்மை அடைவார்கள். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு. ஓய்வு நாளாக இருந்தாலும் தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட பயணம் வரவேற்கத்தக்க பயணம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றி கொடுப்பீர்கள். இளம் வயதை சார்ந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட, வியாபாரம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். தடைப்பட்டிருந்த கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தெளிவு ஏற்படுத்துவதற்கு யாராவது வந்து உங்களுக்கு உதவக்கூடிய காலகட்டம். வியாபாரத்தில் அனுகூலங்கள் கிடைக்கிறதற்கு முயற்சி வெற்றி ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது நன்மை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய நாள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. சிறு பயணங்கள் மனதிற்கு தெளிவும் குடும்பத்தில் சந்தோஷமும் காணப்படும். பிள்ளைகள் விஷயத்தில் ஒரு தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய நாளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வு இல்லாமல் குடும்பத்தாருடன் சிறிய பயணங்களோ தொழில் சார்ந்த பயணங்களோ வரவேற்கத்தக்க பயணங்கள். எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் படிப்படியாக குறையும். அரசு துறை உத்தியோகத்தில் மேன்மை அடையக்கூடிய அமைப்பு தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஏற்றமும் அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.